அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியிலே சுன்னத்துவல் ஜமாத் யார் என்ற தலைப்பு எனக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. சுன்னத்து என்ற வார்த்தைக்கு நபி வழி என்று பொருள். ஜமாத்து என்றால் கூட்டம், கூட்டமைப்பு என்பது பொருள். இந்த பெயர் எதற்காக உண்டாக்கப்பட்டது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு முஸ்லிம்களிடையே அரசியல் ரீதியாக குழப்பம் ஏற்பட்ட பொழுது அலி ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்திலே அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக ஒரு கூட்டமும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆதரவாக ஒரு கூட்டமுமாக முஸ்லிம் சமுதாயம் பிளவுபட்டார்கள். அலி ரலியல்லாஹு அவருடைய ஆதரவாளர்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள் சம்பந்தமாக ஏராளமான கட்டுக்கதைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரால் உண்டாக்கி அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு ரகசிய ஞானத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த ரகசிய ஞானம் quran இல் கூட கிடையாது. அது எந்த சஹாபியும் அறிந்து கொள்ளாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார் மட்டுமே, அலி ரலியல்லாஹு அவருடைய அந்த பரம்பரையில் வரக்கூடியவர்கள் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான சில விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று ஒரு கட்டுக்கதையை உண்டாக்கி அவர்கள்ட்ட ஒரு ரகசிய ஞானம் இருப்பதாக ஒரு பொய்யை புனைய ஆரம்பித்தார்கள். 9 வகையான ஞானம் வழங்கப்பட்டது, அல்லாஹ்வினால் வழங்கப்பட்டது. அதுல ஒரு ஞானம் தான் இந்த quran என்பது. மீதி 8 ஞானமுமே அது அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிக் கொடுத்தார்கள் என்றெல்லாம் அலி ரலியல்லாஹு அவர்களை புகழ வேண்டும் என்ற அடிப்படையில் அவங்களுக்கு ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டம் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா, அலி ரலியல்லாஹுவை தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தாரை தவிர அலிக்கு ஆதரவாக இருந்தவர்களை தவிர மற்ற எல்லா நபித்தோழர்களையுமே காபிர் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை காபிர் என்றார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களை காபிர் என்றார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை காபிர் என்றார்கள், முஆவியாவை காபிர் என்றார்கள்.
இப்படி அலி ரலியல்லாஹுவை தவிர மற்ற சகாபாக்களை, ஒரு சில நபித்தோழர்களை தவிர்த்து மற்ற நபித்தோழர்களை எல்லாம் காபிர்கள் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்ப அந்த நேரத்தில் தான் இந்த அலி ரலியல்லாஹுவுக்கு ஆதரவான கூட்டம் இருக்கிறாங்களா இல்லையா, அந்த கூட்டத்துக்கு பேர் ஷியாத்து அலி. ஷியா என்று நம்ம இப்ப சுருக்கமா சொல்றோம். ஷியாத்து அலி என்பதுதான் அந்த கூட்டத்தினுடைய முழு பேர். அலியினுடைய கட்சியினர், அலிக்கு ஆதரவாளர் என்று ஒரு கூட்டம் உருவாக ஆரம்பித்தது. இந்த விஷத்தை தூவியது யாரு? அப்துல்லா இப்னு சபா என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன் தான் முஸ்லிம்களை பிரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அலி ரலியல்லாஹு அவர்களை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மேலாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் அலிக்கு ரகசிய ஞானம் இருக்கிறது என்று சொல்லி துவங்கி கடைசியில் அலி இடத்துல கொண்டு வர வேண்டிய வகியத்தான் ஜிப்ரையில் ஏமாத்தி முகமது இடத்துல கொண்டு போயிட்டாரே, அலிதான் ரசூலா வந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் கொள்கையை உண்டாக்கினார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் அவங்க இறந்த பிறகு அவங்களுடைய சமாதியை கூட காட்டாமல் அலி சாகல, அவர் அப்படியே மறைஞ்சு போயிட்டாரு, அவர் திரும்ப வருவாரு. அலி ரலியல்லாஹு மட்டும் இல்லை, அவருக்கு ஆதரவாளர்களாக உள்ள அந்த 12 இமாம்களும் அவர்கள் இன்னும் மூத்தாகல, உசுரோடு இருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர்களுக்கு தர்காக்களை சமாதிகளை உண்டாக்கியவர்கள் அந்த யூத கொள்கையில் உருவான அப்துல்லா பின் சபாவுடைய வாரிசுகளான ஷியாக்கள். அந்த நேரத்தில் தான் ஒரு கூட்டம் உண்டாவது, நம்ம சுன்னத்தை பின்பற்ற வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுன்னத்தை பின்பற்ற வேண்டும், வல் ஜமாத் ஒட்டுமொத்த சகாபாக்களை மதிக்க வேண்டும். அலி ரலியல்லாஹு மட்டும் இல்லை, அபூபக்கர் அவர்களும் அல்லாஹ்வுடைய ரசூலால் உயர்வாக சொல்லப்பட்டவர். முதல் முஸ்லிம் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பிறகு அந்த சமுதாயத்தில் அவர்தான் முதல் முஸ்லிமாக மதிக்கப்பட வேண்டியவர் என்ற நாங்கள் அபூபக்கரை மதிப்போம், உமரை மதிப்போம், உஸ்மானை மதிப்போம், அலி ரலியல்லாஹுவை மதிப்போம், அபூ ஹுரைராவை மதிப்போம், நாங்கள் எல்லா சகாபாக்களை ஒட்டுமொத்த சகாபாக்களை மதிப்போம் என்று சொல்லி சுன்னத்து நபி வல் ஜமாத், நபியினுடைய சுன்னத்தை கடைபிடிப்போம், ஒட்டுமொத்த சகாபாக்கள் கூட்டத்தை நாங்க மதிப்போம் அப்படின்னு அப்பதான் சுன்னத்து வல் ஜமாத் என்ற ஒரு கூட்டமைப்பு உண்டாக்கப்படுகிறது. ஆனால் இந்த சுன்னத்து வல் ஜமாத் என்ற பெயரில் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு காலம் செல்ல செல்ல இந்த இந்தியா மாதிரியான நாடுகள் எல்லாம் அந்த ஷியாக்கள் என்ன கொள்கையை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார்களோ, அப்துல்லா இப்னு சபா எந்த கொள்கையை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினானோ அந்த யூத கொள்கையின் அடிப்படையில், அந்த ஷியாக்களுடைய கொள்கையின் அடிப்படையில் தங்களுடைய கொள்கையை மாற்றிக்கொண்டார்கள். ஷியாக்கள் என்ன கொள்கையெல்லாம் ஷியாக்கள்கிட்ட இருந்ததோ எல்லா கொள்கையுமே இன்றைக்கு சுன்னத்து வல் ஜமாத் மக்களிடத்தில், சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்பவர்களிடத்தில் இருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இந்த தர்கா வழிபாடு இப்ப கந்தூரி கொண்டாடுறாங்களா இல்லையா? ஷேக் நூர்தீன் என்பவர் பெயர்ல கந்தூரி விழா நடத்தப்படுகிறது. ஹாஜா நசுருதீன் அவர்கள் பெயரால் கந்தூரி நடத்தப்படுகிறது. இப்படியெல்லாம் நல்லடியார்கள் என்று முஸ்லிம்கள் யாரை நம்புகிறார்களோ அவங்களுக்கெல்லாம் தர்காக்களை கட்டி வழிபாட்டு தலத்தை கட்டி அவங்க இப்பவும் உயிரோடு இருக்கிறார்கள். நம்ம நடத்துகிற விழாவை அவர்கள் பார்த்து ரசிக்கிறார்கள், நம்முடைய தேவைகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள், நம் பிரார்த்தனை அவர்கள் செவிமடுப்பார்கள் என்றெல்லாம் நம்புகிறார்கள் இல்லையா? இது சுன்னத்தில் உள்ளதா? நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மகானுக்காக தர்கா கட்ட சொல்லி சொன்னார்களா? நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த சுன்னத்தை காலிலே போட்டு மிதிக்கக்கூடிய கூட்டம் தான் தங்களை சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லிக் கொள்கிறது. நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் எத்தனையோ இறை தூதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்தார்கள். அந்த இறை தூதர்கள் யாருக்காவது அல்லாஹ்வுடைய ரசூல் தர்கா கட்டினாங்களா? ஒரு இப்ராஹிம் நபிக்கு, ஒரு இஸ்மாயில் நபிக்கு, ஒரு ஈசா நபிக்கு, ஒரு மூசா நபிக்கு, ஒரு அய்யூப் நபிக்கு, எந்த ஒரு இறை தூதருக்காவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவிடத்தை கட்டி அங்க போய் கந்தூரி விழா எடுக்க வேண்டும் என்பதை வழிமுறையை காட்டியிருந்தார்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இதெல்லாம் யூதர்கள் உண்டாக்கின கொள்கை. எந்த கொள்கை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எப்படி இறந்தவர்கள் நல்லடியார்கள் உசுரோடு இருக்கிறார்கள், அவர்கள் திரும்ப வருவார்கள் என்ற கொள்கையை அப்துல்லா இப்னு சபா உண்டாக்கினானோ, அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் அவங்க இறை தூதராக அனுப்பப்பட்ட காலத்திலேயே யூதர்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, இறை தூதர்களுக்கு சமாதியை கட்டி அங்க போய் வழிபாடு நடத்தினார்கள், அங்க போய் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த கூட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறார்கள். இந்த சமாதி வழிபாடு, தர்கா என்ற கட்டடத்தை உண்டாக்குவது, அங்கே விழா எடுப்பது, இதெல்லாம் யூத கொள்கை, இதுக்கும் என்னுடைய சுன்னத்துக்கும் சம்மந்தம் கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாவுற நேரத்தில் கூட இந்த யூத கொள்கையை குழி தோண்டி புதைத்து விட்டு அதை சபித்து விட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தானார்கள். என்ன சொன்னார்கள்? லானல்லாஹு யஹூத வன் நஸாரா, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் நாசமாக்குவானாக. இத்தகது குபூர அன்பியாயி மசாஜிதா, தங்கள் நபிமார்களுடைய சமாதிகளை அவர்கள் வணங்குமிடமாக ஆக்கிவிட்டார்கள், நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக மாற்றிவிட்டார்கள். இந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாசமாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய சமாதியை கட்டடமாக ஆக்கி அங்க வழிபாடு நடத்தியது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தான். அவர்கள் இந்த பாவத்தை செய்ததால், இறை தூதர்களை கடவுளாக ஆக்கியதால், அவங்களுக்கு நினைவிடத்தை கட்டி அங்க போய் பிரார்த்தனை செய்ததால் அவர்கள் சாபத்துக்குரியவர்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி இருக்கும் பொழுது, அப்புறம் எப்படி இந்த தர்காக்கள் வந்தது? தமிழகத்தில் இந்த தர்காக்கள் எங்கிருந்து வந்தது? தமிழகத்தில் இந்த சந்தனக்கூடு விழாக்கள் எங்கிருந்து வந்தது? இது எல்லாமே ஷியாக்கள் தான் வந்தது. இந்த தர்காவிலே விழா எடுக்கக்கூடியவர்கள், தர்காவை வழிபடக்கூடியவர்கள் ஷியா ஜமாத் என்று வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாமே தவிர சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்வதற்கு கொஞ்சமும் அருகதை இல்லை. தமிழகத்தில் தர்காக்கள் எப்படி வந்துச்சு? நம்ம நாட்டை ஆண்ட முஸ்லிம் மன்னர்கள் இருக்காங்க இல்லையா? இந்த முஸ்லிம் மன்னர்கள் எல்லாருமே யாருன்னு கேட்டா ஷியா கொள்கையை சேர்ந்தவர்கள். இந்த ஷியா கொள்கையை சேர்ந்த முஸ்லிம் மன்னர்கள் இந்தியாவுக்குள்ள படையெடுத்து வரும் பொழுது அவன் காலத்துலதான் நல்லடியாருடைய சமாதிக்கெல்லாம் நிறைய இடங்களை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் வழிபாட்டு தலத்தை உண்டாக்கி நினைவிடங்களை உண்டாக்கி தர்காக்களை உண்டாக்கிட்டு போனவங்க முஸ்லிம் மன்னர்கள். ஷியா கொள்கையை கடைபிடித்த அந்த முஸ்லிம் மன்னர்களுடைய அந்த கடுமையான சட்டத்தின் கீழே அன்றைக்கு இருந்த மார்க்க அறிஞர்கள் அப்படியே மௌனமானார்கள். ஷியாக்களுடைய ராஜ்யம் இந்த இந்தியாவிலே ஆண்ட நேரத்தில், ஷியாக்கள் மன்னர்களாக இந்த இந்தியாவில் இருந்த நேரத்தில் அப்பதான் தர்கா உண்டாகுது. அப்பதான் தர்காவுல உள்ள அந்த நல்லடியார்கள் உசுரோடு இருக்கிறார்கள் என்று நம்பப்படுது. அவங்க விளங்குகிறார்கள், அவங்க பிரார்த்தனைக்கு பதிலளிக்கிறார்கள் என்றெல்லாம் நம்பப்படுகிறது. அன்றைக்கு இருந்த மார்க்க அறிஞர்கள் இந்த மன்னர்களுக்கு பயந்து என்ன பண்ணான்னு கேட்டா இதையெல்லாம் கண்டிக்காமல் மௌனமாக இருந்தார்கள், மௌன சாட்சிகளாக இருந்தார்கள். ஆனா இப்ப முஸ்லிம் மன்னருடைய ஆட்சி நடக்குது, இப்ப ஷியா மன்னர்களா இங்க இருக்கிறான். இந்த நேரத்திலேயாவது மார்க்க அறிஞர்கள் தர்காக்களுக்கு எதிராக கொதித்தெழ வேண்டும், கந்தூரிகளுக்கு எதிராக கொதித்தெழ வேண்டும். அதிராம்பட்டினத்தில் ஓரளவுக்கு பரவாயில்லை. இங்கே உள்ள மார்க்க அறிஞர்கள், தப்லீக் ஜமாத்தை சேர்ந்த மார்க்க அறிஞர்கள் சில பேர் இந்த கந்தூரியை தர்கா வழிபாட்டை எல்லாம் கண்டித்து பேசுகிறார்கள். இந்த கந்தூரி விழா நடத்தக்கூடியவர்களை சந்தித்து அவங்களுக்கு போய் தாவா செய்ய போறோம் என்று அப்படியெல்லாம் போகிறார்கள். காவல்துறை வரைக்கும், காவல் நிலையம் வரைக்கும் சென்று இந்த கந்தூரி எப்படி நிப்பாட்டுங்க, இந்த அவுலியாக்கள் பேரால் டான்ஸ், கூத்து, கும்மாளம் இதையெல்லாம் நிப்பாட்டுங்கள் என்று ஓரளவுக்கு இதை செய்தாலும் மக்கள் மத்தியில் இன்னும் பகிரங்கமாக வர மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ஷியா கொள்கை, சுன்னத்து ஜமாத்து கொள்கை இல்லை. சுன்னத்து வல் ஜமாத்தினுடைய எந்த இமாமு இந்த தர்கா வழிபாட்டை ஆதரிச்சாரு? எந்த இமாமு எந்த அப்துல் காதிர் ஜீலானிக்கு ஷாவுல் பாஷாவுக்கு தர்கா கட்ட சொல்லி சொன்னாரு? ஷாபி இமாம் சொன்னாங்களா? சுன்னத்துல் ஜமாத்தை சேர்ந்த மக்களை நான் கேட்கிறேன், இப்படி ஒவ்வொரு மகானுக்கும் மகான் என்று நீங்கள் நினைப்பவர்களுக்கு தர்காக்களை கட்டுறீங்களே, இப்படி தர்காக்களை கட்ட சொன்னது யார்? நீங்கள் மதிக்கக்கூடிய அபு ஹனீஃபாவா? நீங்கள் மதிக்கக்கூடிய ஷாபி இமாமா? நீங்கள் மதிக்கக்கூடிய ஹசன் பசரியா? நீங்கள் மதிக்கக்கூடிய மாலிக் இமாமா? நீங்கள் மதிக்கக்கூடிய அகமது பின் ஹம்பலா? நீங்கள் மதிக்கக்கூடிய மாத்ருதியா? எந்த இமாம் நல்ல நல்லடியார்களுக்கு தர்கா கட்டலாம்னு சொன்னாரு?
அப்ப சுன்னத்து வல் ஜமாஅத் கொள்கைக்கு சம்பந்தம் இல்லாத சுன்னத்து வல் ஜமாத்தை தூக்கி நிறுத்திய தாங்கி பிடித்த அந்த இமாம்கள் சொல்லாத ஒரு கொள்கையை, ஷியாவுடைய கொள்கையை கடைபிடிச்சுக்கிட்டு தர்கா வழிபாடு இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் நடைபெறுகிற காட்சியை பார்க்கிற இறைவனுக்கு இணையாக இறைவனுடைய அடியார்களை, அவனால் படைக்கப்பட்டவர்களை, என்றைக்கோ இறந்து போய்விட்டவர்களை வணங்கக்கூடிய இந்த கொள்கை ஷியா கொள்கை. அப்ப இந்த கொள்கை சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையா இருக்க முடியுமா? அப்ப சுன்னத்து வல் ஜமாத் என்ற பேர் தான் இருக்கிறதே தவிர சுன்னத்து வல் ஜமாத்துடைய கொள்கையை சுன்னத்துல் ஜமாத்து கடைபிடிக்கிறது இல்லை. அதே மாதிரி என்ன, இந்த தர்கா வழிபாடு கூடாதுன்னு நம்ம சொல்லும் பொழுது உடனே இந்த தர்காவை வணங்கக்கூடிய கூட்டம், இந்த சுன்னத்து வல் ஜமாத் என்ற போர்வையில செயல்படக்கூடிய ஷியா ஜமாத்து, இந்த ஷியா கொள்கையை தாங்கி பிடிக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் என்ன செய்யறாங்க கேட்டா, நாங்க வந்து அவுலியாக்களை அவமதிப்பதாக, தௌஹீத் ஜமாத் அவுலியாக்களை திட்டுவதாக, அவுலியாக்களை கிடையாது என்று சொல்வதாக உடனே குறித்தெழுகிறார்கள். எப்படி இவங்க அவுலியாக்களை தாங்கள் மதிப்பதாக நினைத்துக் கொண்டு நாங்கள் தான் அவுலியாக்களை மதிக்கிறோம். அவுலியாக்களை எப்படி மதிக்கிறது? அவங்கள வணங்குறது தான் அவங்கள மதிக்கிறதா? சமாதியில போய் மண்டிடுறது தான் அவுலியாவை மதிக்கிறதா? இதுதான் அவுலியாவை மதிப்பதாக நினைத்துக் கொண்டு தௌஹீத் ஜமாத் அவுலியாக்களை அவமதிக்குதுங்கிறாங்க. உண்மையில இந்த அவுலியாக்களை அவமதிக்கிறது யாரு? அவுலியாக்களை மதிக்கிறது யாரு? இவர்கள் அவுலியாக்களை எப்படி மதிக்கிறார்கள் என்பதற்கு அவுலியாக்களுடைய சிறப்புகளை பற்றி எழுதப்பட்டிருக்கிற சுன்னத்துவல் ஜமாத்துடைய முக்கியமான ஒரு நூல் தபக்காத் என்ற நூல். அந்த நூல்.